முதல் மனைவியையும் நேசிப்போம். ஒரு அரசருக்கு நான்கு மனைவியர் இருந்தனர். நான்காவது மனைவியை அரசர் பெரிதும் நேசித்தார். ஆடை, அணிகலன், ஆபரணங்கள் என்று எப்போதும் அவளை நன்கு அலங்கரித்துப் பார்த்து அவருடைய அழகில் மயங்கிக் கிடந்தார். மூன்றாவது மனைவியின் மீதும் அரசருக்கு அன்பு இருந்தது. அவளை அவ்வப்போது மற்றவர்களிடம் காட்டுவதில் பெருமிதம் கொண்டார். அரசர் தனக்கு பிரச்சனைகள் ஏற்படும் தருணங்களில் தனது இரண்டாவது மனைவியை நாடி வந்தார். அவள் அன்பும் பொறுமையும் நிறைந்தவளாக இருந்து வந்தாள். அரசரின் முதல் மனைவி அரசரிடம் மிகவும் விசுவாசமாக இருந்து வந்தாள். அரசர் நீதி நெறி தவறாமல் ஆட்சி புரிவதில் அரசருக்கு பெரும் துணையாக இருந்தாள். ஆனால் அரசரோ முதல் மனைவியை ஒருபோதும் நேசித்ததோ அல்லது ஒரு பொருட்டாக கருதியதோ கிடையாது. ஒருநாள் அரசர் பெரிதும் நோய்வாய்ப்பட்டார். அக்கொடிய நோய் அவரை மரண படுக்கையில் தள்ளியது. அப்போது அரசர் முதன் முறையாக வாழ்க்கையின் உண்மையான அர்த்தத்தை பற்றி சிந்திக்கலானார். பொன், பொருள், நாடு, நகரம், உறவுகள் எது தன்னோடு வரப்போகிறது? நான்கு மனைவியரையும் அழைத்து கேட்டார். நான் இப்போது இறக்கப் போகும் தருவாயில் இருக்கிறேன். யார் என்னோடு வரப்போகிறீர்கள்? இதை கேட்ட மாத்திரத்திலேயே முதல் மனைவியைத் தவிர மற்ற மூவரும் திரும்பி பாராமல் அவ்விடத்தை விட்டு அகன்றனர். அரசர் அதிர்ச்சியுற்றார். முதல் மனைவி மட்டும் எலும்பும் தோலுமாக அரசருக்கு முன்னால் நின்று கொண்டிருந்தாள்.
நான் கடைசி வரை உங்களோடு துணையாக வருவேன் என்று வாக்குறுதி அளித்தாள். அரசர் முதல் மனைவியை புறக்கணித்ததை எண்ணி மனம் வருந்தி அழுதார். உண்மையில் நம் அனைவருக்கும் நான்கு மனைவியர் உள்ளனர். நான்காவது மனைவி இந்த உடல் எவ்வளவுதான் அலங்கரித்து அழகு பார்த்தாலும் ஆத்மா உடலை விட்டு பிரிந்ததும் உடல் அழுகி சிதைந்து உருக்குலைந்து போய்விடும். மூன்றாவது மனைவி சொத்து, பதவி, அந்தஸ்து. நாம் இறந்து விட்டால் இவைகள் யாவும் வேறு எவருக்கேனும் கைமாறிப் போகும். இரண்டாவது மனைவி நமது உறவினர்களும் நண்பர்களும். நாம் இறந்து விட்டால் சுடுகாடு வரைதான் அவர்களால் வர முடியும். முதல் மனைவிதான் நம்மில் பலரால் இறுதி வரை புறக்கணிக்கப்படும் ஆத்மா. ஆனால் இந்த ஆத்மாவை பற்றி நாம் எப்போது சிந்திக்கிறோம்? நமக்கு மிகவும் நெருங்கிய ஒரு உறவினர் இறந்து விட்டால் அதிர்ச்சியும் துக்கமும் அடைகிறோம். மனதில் விரக்தி ஏற்படுகிறது. இதுதான் உலகமா, இதுதான் வாழ்க்கையா என்று தோன்றுகிறது. மனம் எதிலும் லயிப்பதில்லை. ஆத்மா மட்டும்தான் நிலையானது, அழிவற்றது. உடல் வெறும் மாயை என்று தோன்றுகிறது. ஆகவே உடலை நாம் நன்கு பராமரிப்பதைப் போல ஆத்மாவையும் உணர்ந்து கொண்டு ஆத்மாவையும் பராமரிப்பதுதான் சிறப்பு. சிந்தனை துளி. ஆத்ம ஞானத்தின் மூலம் நமக்குள்ளே இருந்து கொண்டு நம்மை இயங்கிக் கொண்டிருக்கும் ஆத்மாவை பற்றியும் அறிந்து கொள்வோம்.